Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்னைக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பழத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் ட்ரை பண்ண போகிறோங்க. ஏன்னா இது வந்து அந்த சீசனலுக்கு கிடைக்கிறத அப்படின் போது நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது சாப்பிட்டா கோல்ட் ஆகிடும், ஈரம் ஆகிடும், அவ்வளோ யோசிப்பாங்க. பட் இந்த பழத்தில் நிறைய மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஹார்ட் ப்ராப்ளம் வராது, இந்த வெயிலில் போயிட்டு வந்தால் ஸ்கின் டேன் ஆகுது அப்படின்னாங்களா, அதெல்லாம் ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். Vitamin C content, vitamin B6 எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ரொம்பவே நல்ல ஹையான கண்டென்ட் அப்படின்னு வச்சுக்கிறீங்களா, பலாப்பழத்தை வச்சுதாங்க முக்கனியில் ஒன்று அப்படின்வாங்க இல்லையா, அதே மாதிரி தான். ஏன்னா அவ்வளோ மெடிசனல் வேல்யூ இருக்குது, நிறைய விட்டமின்ஸு, மினரல்ஸு, பொட்டாசியம், அயன் எல்லாமே இருக்குங்க. பட் நம்ம யாரும் அதை ரெகுலராக எடுத்துக்கிறல. வாங்க இன்னைக்கு அது எவ்வளோ சிம்பிளாக சூப்பரான மெத்தடில் ஒரு டிஷ் செய்யறதுன்னு பார்ப்போம். குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருந்தா 15 சொலாவையும் கட் பண்ணி இந்த மாதிரி பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. 1/4 கப் தேங்காய் துருவுனது. நீங்கள் பெரிய தேங்காவாக இருந்தால் 1/4 கப் எடுத்துக்கோங்க, சின்ன தேங்காவாக இருந்தால் அரை மூடி எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா பலாப்பழம் ரொம்ப தித்திப்பாக இருந்துச்சுன்னா வெல்லத்தோட அளவு கம்மி பண்ணிக்கலாம், இல்லை தித்திப்பு இருக்குது கம்மியாக தான் இருக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சிருக்க பலாசொலை எல்லாத்தையுமே நம்ம போட்டு இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஸோ நல்லா இந்த மாதிரி அரைப்பட்டுருச்சு. நடுவில் கொஞ்சம் சின்ன சின்ன பிட்டாக இருக்கும், அது இருந்ததுன்னா ரொம்ப இது பண்ண வேண்டாம், பரவாயில்ல. அது இருந்தாலுமே நீங்கள் அப்படியே பர்ஃபி செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் நடுவில் கடித்து சாப்பிட்றப்ப அந்த கொஞ்சம் அந்த நல்லாயிருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சு எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். நீங்கள் நல்ல குவாலிட்டியான வெல்லம் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே அதில் கொட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாகு காய்ச்சி எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த தூசியெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு. இது நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு வாரம் நீங்கள் 10 நாள் வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கோங்க. கிளறிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் திக்கானா போதும், ரொம்ப திக்காகணுன்றதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா நம்ம பலாப்பழத்தில் ஊற்றும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கக்கூடாது, இல்லைன்னா தண்ணியாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் போதும். ஜஸ்ட் நீங்கள் இப்படி விடும்போது அந்த பிசு பிசுப்பு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். கம்பி பதம் கிடையாதுங்க. கம்பி பதங்கிறது எடுத்துகிட்டு போகிறீங்க, கம்பி பதம் கிடையாது. உங்களுக்கு அந்த தண்ணியிலேருந்து அடுத்தது கொஞ்சம் அந்த திக்காக மாற தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து வச்செல்லாம் ஆறட்டும். ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காவை இதில் கொட்டிடலாம். நீங்கள் தேங்காய் துருவி வச்சுருந்து தேங்காய் துருவியில் துருவி கொட்டினாலும் சரி, இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டாக அதை ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா வறுபடட்டும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படியே நல்லா தூள்வாக வர்ற அளவுக்கு.
நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேம் வச்சுன்னா கருகிரும் தேங்காய். இது ஏன் தேங்காய் அப்படியே போடாமல் வறுக்கிறோன்னா ஒரு வாரம் 15 நாள் கூட நீங்கள் வந்து இதை நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். இல்லை எங்களுக்கு நான் உடனே செஞ்சால் அன்றைக்கே எங்களுக்கு காலி ஆகிடுங்க, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காதுன்னா நீங்கள் வறுக்காமே அப்படியே டேரெக்டாகவே நீங்கள் செய்யலாம். அது வறுத்து செய்யும்போது இருக்க டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், பச்சையாக செய்யும்போது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா வறுப்பட்டோம், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பலா விழுதியும் அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைனா மறுபடியும் நல்லா அப்படியே திரண்டு வரணும். இப்போது சுகர் பார்த்துக்கோங்க, தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் எனக்கு போதும், நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஃப்ளேவருக்கு உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது பலாப்பழம்லாம் பார்த்திங்கன்னா ரெகுலராகலாம் கிடைக்காதுங்க. நமக்கு எப்பப்போ என்னென்ன சீசன் ஃப்ரூட்ஸ் இருக்கோ அந்த சீசனில் அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்தந்த கிளைமேட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே வளரும். ஸோ என்ன மாதிரி பழங்கள் கிடைக்குதோ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை சாப்பிட்டுக்கோங்க. மெயினாக வந்து பலாப்பழத்தில் இன்னொரு நல்ல விட்டமின் சி கண்டென்ட் நிறைய இருக்குது, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மெயினாக இந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பொட்டாசியம் கண்டென்ட் இதில் ஜாஸ்தியாக இருக்கனால அது அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதனால் அதே போல் அனிமிக்காக இருக்கிறவங்களும் நீங்கள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம், அவங்களுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நல்லா திக்காகணும், நல்லா எல்லாம் வந்து ஒன்று சேர திரண்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் கண்டென்ட் இதெல்லாம் செய்யும்போது நீங்கள் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா திரண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் வந்து சேர்றதுக்கு நல்லா கைவிடாமல் கிளறிட்டுருங்க. ஏன்னா கைவிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். சைடில் இப்படி பிடிச்சிருந்தா இதெல்லாத்தையும் இப்படி எடுத்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. ஏன் நெய் எதுவுமே இதில் ஆட் பண்ணலாம், நம்ம தேங்காய் போட்டிருக்கும் போது தேங்காய் நல்லா ஓவராக குக் ஆகும்போது அதில் தேங்காய் வந்து அந்த எண்ணெய் இதாகும். ஸோ அந்த எண்ணெயே போதும் உங்களுக்கு இது குக் ஆகிறதுக்கு. ஸோ நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மோல்டில் மட்டும் லைட்டாக ஆயில் எதாவது அப்ளை பண்ணி வச்சுட்டு அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். உங்களுக்கு என்ன மோல்டிங் இருக்கோ அந்த மோல்டிங் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் ஜஸ்ட்டு குட்டீஸ்க்கு அட்ராக்ஷனுக்காக இன்றைக்கி நான் கப்பில் வச்சுருக்கேன். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்சில் வச்சு நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த பார்க்குறதுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். ரே மாதிரி செம க்ரீமி டெக்ஸ்சராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் டெக்கரேஷன் வேணால் முந்திரி, திராட்சை, பாதாம் எதாவது ஆட் பண்ணால் ஆட் பண்ணலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா பலாப்பழத்தையும் நீங்கள் கட் பண்ணி கூட இது மேலே அப்படி அப்படியே ஒரு க்யூப்ஸ் க்யூப்ஸாக குட்டி குட்டியாக வச்சு விட்டிங்கன்னா குட்டீஸுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக. இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுடுங்க. ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர். தயவு செஞ்சு எந்த காரணம் கூட ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விடுற மாதிரி ஆரம்பிச்சிரும். ஸோ வெளியிலே அப்படியே வச்சுருங்க. ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் நல்லா செட் ஆகட்டும். ஸோ சூப்பராக செட் ஆயிடுச்சு. இப்போ கமுத்தி போட்டு கட் பண்ணுவோம். ஜஸ்ட் எட்ஜஸில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு எடுக்கிறதுக்கு. செம சூப்பராக வந்திருக்குங்க. அந்த டெக்ஸ்சரே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணிப்போம். ஜஸ்ட் இப்படி வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. ஸோ நம்மளுடைய பலாப்பழ பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா வந்து ஆறட்டும். ஏன்னா ஆறுனா தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் கரெக்டாக வரும். நீங்கள் ஆறாமல் கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நைட் ஃபுல்லாக கூட நீங்கள் ஆற விட்டுட்டு காலையில் எடுத்து கூட நீங்கள் இது பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் வைக்காமல் செய்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்றீங்க வெளியிலன் போது நீங்கள் ஃப்ரீசரில் வைக்காமல் செய்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ அதுவாக எப்போ கூல் ஆகுதோ அப்போ தான் ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்கும். அளவும் பதமும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் வந்து முந்திரி போடணும் இல்லை வேர்க்கடலை போடணும் அப்படின்னா அதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா என்ன டேஸ்ட்டே டோட்டலாக மாறிடும். ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சிங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயும் மெஷர்மெண்ட்லேயும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிஜமாவே செம சூப்பராக அமேசிங்கான ஒரு ரெசிபிக்குங்க. இது நீங்கள் வந்து எப்போல்லாம் சீசனில் கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் நல்லது, நமக்கும் ஒரு ஹெல்த்தியான ஒரு கண்டென்ட் வீட்லேயே சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.